இது Thagaval Thuli விடுகதை பகுதி தொண்ணூற்றி எட்டு. காதை திருகினால் பாட்டு பாடுவான். இவன் யார்? ரேடியோ. நடுவழிய ஓய்வுக்காம். கடை இரண்டில் ஏதுமில்லை சொல். மூன்றெழுத்தில் உடுத்தலாம். மொத்தத்தில் பெண்கள் விருப்பம். அது என்ன? நாளெல்லாம் நடந்தாலும் நாற்பது அடி செல்லாது. அந்த நாயகனுக்கோ உடல் மேல் கவசம். அது என்ன? நத்தை. நீலவால் குதிரையின் வால் ஓட ஓட குறையும். அது என்ன? தையல் ஊசியும் நூலும். வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான். அவன் யார்? நாள்காட்டி.